Praise the Lord. இந்த உலகத்தில் யார் தாங்க என் மேலே உண்மையான அன்பு வச்சுருக்கா? எனக்கு பிடிச்சதெல்லாம் நீ செஞ்சால் மாத்திரம்தான் வந்து உன்னை நான் நேசிப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு நிபந்தனையோடு அன்பு காட்டுறாங்க எல்லாரும். நிபந்தனை இல்லாத ஒரு அன்பு, உண்மையான அன்பு யார் தான் என் மேலே காட்டுவா அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சி கொண்டிருந்தீங்கன்னா, இன்றைக்கி அதற்கான பதிலை தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான் அப்படிப்பட்ட ஒரு அன்பை வந்து உங்கள் மேலே காட்ட முடியும். இதுக்கு ஒரு உவமையை மட்டும் பார்க்கலாம் பைபிள்லேருந்து. லூக்கா எழுதின சுவிசேஷம் 15வது அதிகாரம் 4வது வசனம் முதல் 6வது வசனம் வரைக்கும் பார்க்கலாம். அதில் என்ன எழுதப்பட்டிருக்கு அப்படின்னா, ஒரு மனுஷனுக்கு 100 ஆடுகள் இருந்ததாமா. அந்த 100 ஆடுகளில் ஒரே ஒரு ஆடு மாத்திரம் காணாமல் போயிடுச்சாமா. அந்த ஒரு ஆடை தேடி என்ன பண்ணுறாரு, இந்த மேய்ப்பன் வந்து அலைந்து திரிகிறார். அதுக்கப்புறம் அதை கண்டுபிடிச்சதுக்கப்புறம் சந்தோஷமாக தன்னோட தோளின் மேலே போட்டுக்கொண்டு வீடுக்கு திரும்புகிறார். இதுலேருந்து நமக்கு என்ன விஷயம் தெரியுது அப்படின்னா, அந்த ஒரு ஆடு எப்படிப்பட்ட ஆடு தெரியுமா? அந்த 99 ஆடும் வந்து என்ன பண்ணுது, வனாந்தரத்தில் விட்டுட்டு அந்த மேய்ப்பன் வந்து அந்த ஒரு ஆடை தேடி போகிறாரு. ஆனால் அந்த ஒரு ஆடு மேய்ப்பனோட சொல் பேச்சு கேட்காம கீழ்ப்படியாமல் போன ஆடு. அந்த ஒரு ஆடு எப்படிப்பட்ட ஆடு தெரியுமா? எனக்கு எல்லாமே எனக்கு பார்த்துக்க தெரியும், நானே எல்லாமே எனக்கு பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லி அப்படி போன ஆடு. வெளியில் இருக்கிற ஆபத்து எதுவுமே தெரியாமல் தன்னோட மேய்ப்பன்ட்ட இருக்கிறது தான் பாதுகாப்புன்னு தெரியாமல் ஓடி போன ஆடு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுது, மேய்ப்பன் வந்து தோளில் தான் தூக்கிட்டு வராரு. அப்போ ஏதோ ஒரு வகையில் வெளியில் அது போனது நிமித்தமாக அது வந்து காயப்பட்டிருக்கு. அது ஆனால் அந்த மேய்ப்பன் வந்து என்ன பண்ணுறாரு, நீ என் சொல்ல பேச்சு கேட்காம தானே போன, நான் வேணான்னு தானே போனேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து வெறுத்து ஒதுக்கலை. அதை வந்து தேடி திரும்பவும் போகாமல் கிடையாது. அந்த ஒரு ஆடை தேடி 99 ஆடை விட்டுட்டு அந்த ஒரு ஆடை தேடி என்ன பண்ணுறாரு, அலைந்து திரிகிறாரு, அலைந்து தேடுறாரு. அப்படிப்பட்ட ஒரு நேசம் தான் இன்றைக்கி நம்ம மேலே ஆண்டவர் வச்சிருக்கிறாரு. நீ வந்து என்னை விட்டுட்டு போனதானே, கீழ்ப்படியாமல் போனதானே, நீ வந்து அப்படின்னு சொல்லி அவர் ஒரு கார்னர் பண்ணுற ஒரு ஆண்டவர் வந்து கிடையாது. நம்ம எல்லா சூழ்நிலையிலும் நம்மளை வந்து நேசிக்கிற ஒரு ஆண்டவராக இருக்கிறார். நம்மளுக்காக வந்து ஜீவனே கொடுக்குறேன், நான் உயிரே கொடுக்குறேன் உனக்காக அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து அப்படி யாரும் கொடுத்தது கிடையாது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான் நமக்காக தன்னுடைய ஜீவனை வந்து கொடுத்துருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு உண்மையான அன்பை வந்து இன்னைக்கு நீங்கள் கண்டு கொள்ளணும் அப்படின்னு சொல்லி அவர் விருப்பம் உள்ளவராக இருக்கிறார். கர்த்தர் உங்களோடு பேசியிருப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஆமென்.
அன்று பிடித்த கரத்தால் இன்றும் அவர் விடவில்லை.